ஏ கைஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டுட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கன்வேயர் டாஸ்க் இன்றைக்கி நடந்துச்சு. இதில் வந்து ராணுவுக்கு வந்து ஒரு பெரிய இன்ஜுரி ஆயிடுச்சு. நிறைய ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, லைவில் பார்த்துருப்பீங்க, நிறைய கிளிப்ஸ்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் வந்து ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா வந்து ஜெஃப்ரி வந்து அந்த மாதிரி ராணுவ தள்ளி விட்டு கையில் இன்ஜுரி ஆனதுக்கு வந்து அருண் தான் வந்து போய் அவரை காப்பாற்றினார், அருண் தான் ஓடி போய் வந்து பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அருண் சூப்பர்ப்பா, என்னதான் வந்து அருண் வந்து அப்படி இப்படி சொன்னால் கூட இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஓடி வந்து உதவுறாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. இது வந்து அர்ச்சனா, அதாவது அவங்க லவர் அர்ச்சனா கூட வந்து this is my man, என்னுடைய ஆள் வந்து பாருங்க எப்படி இருக்காரு, இந்த மாதிரி தான் மனுஷனாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுதான் வந்து ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னென்னா, Raanav மட்டும் தனியாக இருக்கார், பின்னாடி வந்து விஷால் பிடிச்சிட்டு இருக்காரு, அதுக்கு பக்கத்தில் வந்து ஜெஃப்ரி ஒரு கை பிடிச்சிட்டு இருக்காரு, இன்னொரு கையை வந்து நம்ம அருண், டப்பா அருண் அவர் வந்து பிடிச்சிக்கிட்டு வந்து கையை ஆல்மோஸ்ட் வந்து ஒரு முறிக்கிற அளவுக்கு தான் ராணுவோட கையை வந்து ஒரு முறிக்கிற அளவுக்கு வந்து பிடிச்சிட்டு வந்து திருவிட்டு இருக்காரு. அது மட்டும் கிடையாது, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இதுக்கப்புறம் போனால் அவனை அடிச்சிருவேன் அடிச்சிருவேன் அடிச்சிரும் அப்படின்ட்டு வந்து அத்தனை ஒரு அக்ரெசிவாக வந்து பார்த்து சொல்லிட்டு இருக்காரு. அங்கே இருக்க ரூம்மேட் எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, நான் அவனை அப்படியே போனால் நான் அவனை அடிச்சிருவேன், ஸோ ஃபைட் ஆகிடும், அதனால் வந்து எடுத்து விடுங்க, தடுத்து விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கையை வந்து ஃபோர்ஸாக பிடிக்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு.
கண்டிப்பா நானும் நடிப்பேன், நானும் நடிப்பேன்.
இப்போ இந்த நீங்கள் கூட ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கலாம், அவரோட ஃபேஸை பாருங்கள், கையை வந்து ராணாவோட கையை வந்து எவ்வளோ ஒரு எப்படி பிடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து பாருங்கள். இது இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு அடிபட்டுருக்கு, அடிபட்டு வந்து கீழே வந்து துடிச்சிட்டு இருக்காரு வலி தாங்க முடியாமல். அப்போ கூட வந்து இந்த புள்ளி கேங்னா தெரியுங்களா, சௌந்தர்யா சொல்கிறேன், ஜெஃப்ரி சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேருமே, அன்ஷிதா, இவங்க மூணு பேருமே தான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு இப்போ வரைக்குமே கூட இந்த எபிசோடு இப்போ லைவ் ஓடிட்டு இருக்கு, இப்போ வரைக்குமே கூட அவன் நடிச்சிட்டு இருக்கான். அந்த ஒரு ஃபுட்டேஜ் வந்து ரீவைண்ட் பண்ணி பாருங்க, திருப்பி போட்டு பாருங்க அப்படின்ட்டு வந்து இவங்க என்ன பெரிய டாக்டர் மாதிரி இவங்க வந்து பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க டாக்டர் மாதிரியே அதை MBBS படிச்சுட்டு வந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து அடிப்படவே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து இவங்க வந்து இன்னுமே கூட வந்து Raanav வந்து ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க. அவனே விழுந்துட்டான், அவனுக்கு அடிபட்டுச்சு, அவன் அடிபட்டுச்சான்னு கூட தெரியல, அவன் நடிச்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து இந்த சௌந்தர்யாவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஜெஃப்ரியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து அன்ஷிதா, இவங்க மூணு பேருமே வந்து இப்பயுமே வந்து சொல்லிக்கிட்டு நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விஜய் சேதுபதி வந்து சண்டே வந்து இதெல்லாம் கேட்டே ஆகணும், இல்லைனா ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும். ஏன்னா நிறைய நெகட்டிவிட்டிஸ் அப்படின்றது வந்து விஜய் சேதுபதி பக்கமும் வரும். ஸோ நான் கூட சில வீடியோஸ் போட்டிருந்தேன், இதில் வந்து நெகட்டிவ் சௌந்தர்யா பற்றி பேசினாலே வந்து பிஆர் டீம், சௌந்தர்யாவுக்கு ஆப்போசிட்டாக பேசுறதால பிஆர் டீம் அதில் வந்து காசு வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவே பிஆர் வச்சு தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து பிஆராக இருந்து ஒரு வீடியோ போடணும்னு கிடையாது, எனக்கு மனசாட்சி படி தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து Raanav மேலே வந்து சரி, அவர் நல்லவர் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறேன். உங்களுக்கும் அப்படி தான் தோணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து எது சரி தப்புன்றதை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு வந்து மறக்காமல் வந்து நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.